ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு பிரச்சனை என்பது தேசிய அளவிலான முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறுகிறது. ஒன்று மொழி சார்ந்த உரிமைக்காக முன்னெடுக்கக்கூடிய போராட்டம், அடுத்ததாக நீங்கள் வந்து நிதி பகிர்வு சார்ந்த பிரச்சனைகள் வருது. இப்போது தேர்தலுக்கு முன்பு நடக்கக்கூடிய கூட்டம்னா ஒரு தேர்தல், ஒரு ஆட்சியை அமர்த்துவதற்கோ அகற்றுவதற்கோன ஒரு அரசியல் கூட்டணிகள், இடஒதுக்கீட்டுக்காக 50களில் நடந்த ஒரு போராட்டம்ன்றது ஒரு பெரிய போராட்டம். பட் இன்னைக்கு இந்திய கூட்டமைப்புக்குள்ள எல்லா கட்சிகளுக்கும் இது வந்து ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயத்தில் முன்கூட்டியே சொல்லி அவர்களையும் அழைத்து முன்னெடுக்கக்கூடிய இந்த முன்னெடுப்புன்றது இன்றைய அதனுடைய முக்கியத்துவம் என்ன நினைக்கிறேன்?
நேற்று முதல்வர் இது தொடர்பாக ஒரு வெளியிட்ட காணொலியில் கூட நாம் பார்க்க முடிஞ்சது. ஒரு டிஃபைனிங் மொமெண்ட் அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை பயன்படுத்தியிருந்தாங்க. ஒரு தீர்மானகரமான ஒரு தருணமாக இது இருக்குது. இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் நம்ம எதிர்கால தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது அப்படிங்கிற ஒரு அர்த்தம் தான் அதுக்கு. முதலமைச்சரை வந்து அதை சொன்னதுக்கான காரணங்கள் ரொம்ப பெருசு. டீலிமிட்டேஷன், வரி வருவாய் பகிர்தல், இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போதெல்லாம் அது ஏதோ டெக்னிக்கலான விஷயமாக புரிந்து கொள்ளக்கூடிய போக்கு எல்லாருக்கும் இருக்குதான். ஆனால் நம்ம அடிப்படையில் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இது. இந்திய நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்களினுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வெறும் நம்பர் கிடையாது. இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது முதல்ல ஒரு கருத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு அதில் குழப்பம் இருக்குது. தொகுதி மறுவரையறை அப்படின்னு நம்ம சொல்லும்போது எண்ணிக்கைங்கிறது வந்து வெறும் நம்பர் கிடையாது. நம்ம சொல்கிறது ஒரு விகிதாச்சாரம். இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் மக்களவையில் 545 இடங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 7.3% சீட்டுகள் வந்து நமக்கு இருக்குது. 40 எம்பிக்கள் அப்படிங்கிறது வந்து 7.3 அந்த அளவுக்கு வரும். இப்போ ஒட்டு மொத்தத்தில் நம்ம இப்போ 7.3 இருக்கிறோம். இன்னொரு பக்கம் ஒரு ஒப்பீட்டுக்கு சொல்கிறேன், உத்தரப்பிரதேசம் வந்து இதை அப்படியே டபுளாக வச்சுருக்கு. அவங்கக்கிட்ட 80 சீட்டு இருக்குது, அது 14.6% அவங்க வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து தொகுதி மறுவரையறை செய்யும்போது ஏற்கனவே இருக்கிறத அவங்க அப்படியே ரீஒர்க் பண்ணலை. இந்த நாடாளுமன்றத்தின் புதிய கட்டிடத்தை பார்க்கும்போதே அது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அவங்க எண்ணிக்கையை மொத்தமாக ஒரு 800 900 அப்படின்னு உயர்த்தி எல்லாத்தையும் ரீஒர்க் பண்ணும்போது உண்மையிலே நமக்கு கூடுதலாக கூட சில சீட்டுகள் கிடைக்கலாம். எண்ணிக்கை குறையுன்றதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்ல வரேன். ஆனால் அப்போ புதுசாக ஒரு 800 900 1000 எது வந்தாலும் அதில் தமிழ்நாட்டின் பங்கு இதே 7.3 இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருக்காது. ஆக இந்த எண்ணிக்கை விகிதாச்சாரத்தில் ஏற்படக்கூடிய குறைவு அப்படிங்கிறதா நம்ம இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து 39ங்கிறது வந்து 30ஆக மாறிடும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அமித்ஷா சொல்கிறது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஏன்னா அவர் சொல்கிறாரு உங்களுக்கு ஒரு சீட்டு கூட குறையாது அப்படின்னு தானே சொல்கிறாரு. ஒரு சீட்டு கூட குறையாதுன்னா எதுக்காக இவங்கெல்லாம் அந்த கூட்டத்தை கூட்டுறாங்கன்ற பிரச்சாரம் வெளியே நடக்குது. சீட்டுகள் அல்ல, சீட்டுகளின் விகிதாச்சாரம் அப்படிங்கிறதா முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, சரி மக்கள் தொகை வந்து நம்ம குறைஞ்சி போச்சு, அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்குது, நியாயமாக பார்த்தா அது மாற்றித்தானே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க. இதையும் நாம் வந்து பேசி ஆகணும். அதில் ரெண்டு விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து நாடாளுமன்றம் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக சட்டம் இயற்றும் ஒரு அவை. மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்கறதுக்கு தான் மாநில அரசுகள் இருக்குது. உங்களுக்கு ஒரு வேளை வந்து உத்தரப்பிரதேசத்தில் மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு, எனவே எங்களால் ஆட்சி பண்ண முடியலன்னா நீங்கள் எம்எல்ஏ சீட்டுகளை ஒன்றா அதிகரிச்சுக்கலாமே ஒழிய இந்திய நாடாளுமன்றத்தின் காம்போசிஷனை மாற்றணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இந்திய நாடாளுமன்றத்தில் எல்லா எம்பிகளும் சமமானவர்கள் தான். அது வந்து சட்டம் இயற்றுவதற்கு வந்து மக்கள் தொகை தேவையில்லை.
ஸோ அது அந்த ஒரு 30 லட்சம் எம்பிக்கு மக்களுக்கு ஒரு எம்பி அல்லது 16 18 லட்சம் எம்பிக்கு ஒரு எம்பி அப்படின்னு பார்க்கக்கூடாது. வடகிழக்கு மாநிலத்தில் 8 லட்சம் 9 லட்சம் பேர் கூட ஒரு எம்பிக்கள் இருப்பாங்க அந்த மாநிலத்தில்.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு எம்எல்ஏ தொகுதியில் வந்து 2000 3000 பேர் தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த மாநிலத்துக்கு ஏதாவது இழுக்கா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஸோ நீங்கள் தொகுதி மறுவரையறை அப்படின்னு நீங்கள் வந்து பண்ணால் நீங்கள் எம்எல்ஏ ஒரு சட்டப்பேரவைக்குள் எத்தனை எம்எல்ஏ வேணால் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க, குறைச்சிக்கங்க.
ஆமாம், ரெண்டுத்துக்கும் அர்த்தம் வேறங்க.
ஆனால் எம்பின்னு வருகிற போது அந்த மாநிலத்துக்கான பொலிட்டிக்கல் வெயிட்டேஜ் மாறக்கூடாதுன்றீங்க.
அதுதான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து அது, அதாவது தொடக்கத்துலேருந்து சில மாற்றங்களுக்கு உள்ளாக இருக்கலாம். ஆனால் என்னைக்கு வந்து மக்கள் தொகையை வந்து பெருக்கமோ அல்லது குறைவோ அன்னிவனாக உருவாயிடுச்சோ, ஒன்றிய அரசு சொன்ன வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் திட்டத்தை நாம் ஃபாலோ பண்ணுறோம், அவங்க ஃபாலோ பண்ணல. அது மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேருக்கு தெரியாது. நாம் இருவர் நமக்கு இருவர் திட்டத்தை பேசின அந்த 1970s கூட தமிழ்நாட்டுக்கும் தென் மாநிலங்களுக்கும் இலக்காக வைக்கப்பட்டது வந்து குறைந்தபட்சம் ஒரு குடும்பத்தில் வந்து அதிகபட்சம் 2 குழந்தைங்க மேலே பெற்றுக்க கூடாதுன்னு. ஆனால் வட இந்தியாவில் இலக்காகவே 4 வச்சாங்க. ஏன்னா அவங்க அதை விட அதிகமாக பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து 8லேருந்து 4ஆக குறைக்கணும், 10லேருந்து 4ஆக குறைக்கணுங்கிறது தான் அங்கே இருந்த சூழல். ஆக இப்படிப்பட்ட சூழலை நம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. இது ஒன்று.
ஓகே.
இன்னொன்று ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். முதல் சுற்றுல இந்த வெயிட்டேஜ் மாறுறதுல வந்து ஒட்டுமொத்தமாக என்ன நடக்கும்னா, தமிழ்நாடு மட்டும் இல்லை, என்டையர் சவுத் இந்தியாவுடைய வெயிட்டேஜும் குறையும்.
ம் ம் ம்
அது ரொம்ப முக்கியமானது. அதாவது வந்து ஒரே ஒரு நம்பர் மட்டும் சொல்லிட்டேன், அடுத்து நீங்கள் அங்கே போங்க. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து இன்றைக்கி தென்னிந்திய 5 மாநிலங்களும் பாண்டிச்சேரியும் சேர்த்தீங்கன்னா 130 சீட்டு இருக்குது. அதாவது 23.8% இருக்குது. அதுவே வந்து 4க்கு 1 தான். ஏற்கனவே அவங்க வந்து பெரிய மெஜாரிட்டியில் இருக்கிறாங்க. நம்ம 4க்கு 1 தான். இந்த புதிய முறை வந்த புது மறுவரையறை வந்த பிறகு அது 5க்கு 1ஆகவோ 6க்கு 1ஆகவோ வந்துருச்சுன்னா இது நாள் வரையில் சாத்தியப்பட்ட கொஞ்ச நெஞ்ச மாநில உரிமைகள் கூட இருக்க வாய்ப்பில்லை. எப்படி வடகிழக்கு மாநிலங்களுக்கு எத்தனை மாநிலங்கள் இருந்தாலும் அதை நாம் ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லையோ, அதே போலவே தென்னிந்தியா ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படும் அப்படிங்கிறதும் ஒரு மிக முக்கியமானது.
சிலர் வந்து திரு பீட்டர் அல்போன்ஸ் போன்றவர்கள்லாம் வட இந்தியாவினுடைய காலனி போல தென்னிந்தியா மாறிடும், நம்ம எம்பிக்களுக்கு எண்ணிக்கை தான் இருக்கு.
அதில் அந்த 100க்கு 100% அவர் வார்த்தையை நான் வந்து வழிமொழிகிறேன். வட இந்தியாவின் காலனிகளாக தென்னிந்தியா மாறிடும்.
பொதுவாக வரலாற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு தேசிய பிரச்சனைகள், நாடு தழுவிய அளவில் வரக்கூடிய சிக்கல்கள் வருது, தேசிய அளவிலான நெருக்கடிகள் வருது. நாம் பார்த்து வளர்ந்த காலத்திலேயே இதெல்லாம் எதிர்கொண்ட பெரும் தலைவர்கள் இன்று இல்லை. இப்போ விபி சிங் போன்ற தலைவர்கள், ஹர்கிஷன் சிங் சுர்ஜித், ஜோதி பாசு, கலைஞர், இப்படியான ஒரு பல மூத்த தலைவர்கள் ஒரு தேச நலன், ஒரு பரந்து விரிந்த பார்வை கொண்டு எல்லோரையும் அரவணைக்கிற ஒரு ஸ்டேச்சர் இருந்த லீடர்ஸ் இன்னைக்கு இல்லை. ஆனால் அந்த கிரைசிஸ் இருக்குது. டெல்லியில் bjp கடந்த காலத்தை கூட வலிவா இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கக்கூடிய ஒரு தன்மையை பார்க்குறோம்.
ம்
இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடக்கிறதும், இதுக்கு India முழுக்க ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு ரெஸ்பான்ஸ் வர்றதும், இன்னமும் இதனுடைய ஒரு தீவிரத்தன்மை பலரால் உணரப்பட்டதா அப்படின்னு தெரியலை. ஆனாலும் இந்த ரெஸ்பான்ஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக வருது.
ம் ம்
இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்? இந்த கிரைசிஸை அடுத்து மக்கள் இயக்கமாகவோ அல்லது இது வந்து ஒரு தொடக்கம் அப்படின்னு பேராசிரியர் அருணன் சொல்றார்.
ம் ம் இல்லை, நிச்சயமாக இது ஒரு பெரிய அளவுக்கான தொடக்கம் தான் நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இந்தியாவில் வந்து ஃபெடரலிசம், மாநில சுயாட்சி, மொழி உரிமை இந்த களத்தில் நீண்ட காலமாக செயல்பட்டு வரக்கூடிய என்னை போன்றவர்களுக்கு வந்து அந்த முக்கியத்துவம் ரொம்ப நல்லாவே தெரியுது. இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சர் நீங்கள் சொன்னீங்கல்ல, பெரிய தலைவர்கள் இருந்த ஒரு சூழல் இன்றைக்கி இல்லை, அந்த தலைவர்கள்லாம் இன்றைக்கி இல்லைன்னு. ஆனால் அந்த மரபு நமக்கு இருக்குது. இப்போ வந்து பேரறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசின பேச்சுகளில் தொடங்கி 70களில் வந்து கலைஞர் வந்து மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றிய அந்த காலகட்டம், எமர்ஜென்சியை வந்து தமிழ்நாட்டில் திமுக அரசு எதிர்த்து நின்ற அந்த காலகட்டத்திலேயே ஒரு அனைத்து இந்திய அளவில் நாம் இன்ஃப்ளூயன்ஸ் செஞ்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் வெயிட்டேஜ் பற்றி கூட நம்ம நண்பர்கள்லாம் பேசினாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். அதாவது தேசிய முன்னணி அரசு, ஐக்கிய முன்னணி அரசு, இந்த ரெண்டு அரசுகளை உருவாக்குனதில் தமிழ்நாட்டுக்கு பெரிய பங்கு இருக்குது. 40 MP புதுவையோடு சேர்த்து சொல்கிறேன். அந்த 40 எம்பிங்கிற எண்ணிக்கை வந்து இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பங்கு வகிச்சிருக்கு. ஆந்திராவோடு சேர்ந்து அன்றைக்கி இருந்த சூழலில் தமிழ்நாடு, ஆந்திரா, அப்புறம் கேரளாவில் கம்யூனிஸ்டுகள், கர்நாடகத்தில் ஜனதாதளத்தை சேர்ந்தவங்க, இவங்களெல்லாம் சேர்ந்து இன்ற காலகட்டங்களில் இந்திய அரசியலில் வந்து தென்னிந்தியாவின் முகம், தமிழ்நாட்டினுடைய ஒரு இடம், நான் வந்து யாருடைய இடத்தையும் படித்து கொள்ளாத நமக்கே உரிய இடம், அதையெல்லாம் உறுதிப்படுத்தினார் கலைஞர். அதனால தான் வந்து யூஎஃப் கவர்மெண்ட்டு, என்எஃப் கவர்மெண்ட் நடக்கும்போது சமூக நீதி சார்ந்து, மாநிலங்கள் சார்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. ஏன் வாஜ்பாய் அரசே NDA கவர்மெண்ட் அன்னைக்கு வந்து ஒரு ஃபெடரல் கவர்மெண்ட்டாகவே இருக்க வேண்டிய நிர்பந்தம் உருவான காலகட்டங்கள்லாம் உண்டு. இன்றைக்கி முழுக்க முழுக்க அரசியல் சந்தர்ப்பத்தால் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு போன்றவர்கள்லாம் வந்து அன்னைக்கு ஒரு ஃபெடரல் முகமாக இருந்த ஒரு சூழலும் உண்டு. இப்போ இருக்கிறவங்களே வந்து இல்லை, சந்திரபாபு நாயுடு போன்றவர்களே இல்லாத நேரத்தில் இந்த இந்தியாவில் வழி நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பை உணர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin எடுத்திருக்கிறான்னு தான் பார்க்குறேன். ஆக நான் சொன்ன ஒரு 50 வருஷமாக ஒரு கண்டினியூட்டி இருக்குது. அது சமூக நீதி பிரச்சனை, மண்டல கமிஷனாக இருக்கட்டும், மொழி பிரச்சனையாக இருக்கட்டும், ஆமாம் உருவாக்குது.
காலமும் தேவையும் தலைவர்களை உருவாக்குதுன்றீங்க.
இப்போ இன்றைக்கி இவர் எடுத்திருக்கிற விஷயம் வந்து ஒரு விதத்தில் புதுசு கிடையாது. ஏன்னா 50 வருஷமாக முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும்போது இந்தியாவை வழிநடத்தக்கூடிய அந்த ஐடியாலஜி, அந்த மந்திரங்கிறது தமிழ்நாட்டிலேருந்து போயிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி அது நடக்குது. நான் ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே சொல்லணும். இந்த விவாதத்தில் இந்த டீலிமிட்டேஷன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஏதோ வந்து தொகுதி மறுவரையறைன்னு சொல்லிட்டு நாமே அதை வரையறுத்து விட வேண்டாம். அதில் வந்து பின்னாடி வந்து bjpயினுடைய பல்வேறு திட்டங்கள், எண்ணங்கள் அல்லது வியூகங்கள் வந்து காத்துட்டு இருக்கு. முதல்ல அவர்கள் இந்திய அரசியல் சாசனத்தை முழுமையாக மறுதளிக்கக்கூடியவர்கள், பாராளுமன்ற ஜனநாயகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இந்த 2026 போது அவங்க ஏதோ தொகுதிகளை மறுவரையறை செய்யறதுக்காகத்தான் இதை செய்கிறாங்கன்னு மட்டும் நினைக்க வேணாம். அவங்க என்னெல்லாம் செய்ய விரும்புகிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக உடனடியாக கான்ஸ்டியூஷனை தூக்கி எறிய முடியாது. அப்போ என்ன செய்ய விரும்புகிறாங்கன்னா, மாநிலங்கள் என்கிற அமைப்பு முறையே மாற்றணும் அவங்க நினைக்கிறாங்க. மொழிவாரி மாநிலங்கள் என்பதிலே அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அதாவது ஸ்டேட் அப்படிங்கிற முறையை மாற்றி வெறும் யூனியன் கவர்மெண்ட்டுகளாக எல்லாத்தையும் மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமும் அவங்கக்கிட்ட இருக்குது. எப்படி காஷ்மீருங்கிற மாநிலத்தை உடைச்சி 2 யூனியன் பிரதேசங்களாக மாற்றினாங்களோ அதே போல் ஒட்டுமொத்த இந்தியாவையுமே வந்து ஒரு 100-150 யூனியன் டெரிட்டரிஸாக மாற்றி நேரடியாக கவர்னர்களை கொண்டு ஆள வேண்டும். முதலமைச்சர் தேர்ந்தெடுத்து வரவங்கெல்லாம் நகராட்சி தலைவர்கள் அளவுக்கு, பஞ்சாயத்து பிரசிடென்ட் அளவுக்கு தான் அதிகாரம் உள்ளவர்களாக இருப்பாங்கன்ற நிலைக்கு கொண்டு போகணுங்கிறத வெளிப்படையாக சொல்லக்கூடியவர்கள், முன்மொழியக்கூடியவர்கள் RSS BJP. அவங்களுடைய எண்ணம் வந்து இந்த பாராளுமன்ற ஜனநாயகத்தையும் ஒழிக்கணும், அதுக்குள்ள மாநிலங்கள் அப்படிங்கிற இப்போ இருக்கக்கூடிய ஏற்கனவே இது ஒரு குவாசி ஃபெடரல் என்று சொல்லக்கூடிய ஒன்றிய அரசுக்கு கூடுதல் அதிகாரமும் மாநிலங்களுக்கு அதிகாரம் இல்லாத சூழல்.
நீங்க சொல்றது மாநிலங்களின் கூட்டாட்சி அப்படின்ற ஒரு தத்துவத்திலிருந்து நீங்க பார்க்கிறீங்க இதை.
இல்லை, இது ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பிரிஞ்சது இல்லைன்னு சொல்ல வரேன். 3 விஷயங்கள் சேர்ந்துருக்கு, அந்த மூணுத்தையும் சொல்கிறேன். முதல்ல வந்து இது வந்து இந்தி பெல்ட்டுக்கு கூடுதல் அதிகாரத்தை கொடுக்கும். அவர் அருணன் சொல்வதை போலவே 2/3 மெஜாரிட்டி இந்தி பெல்ட்டிலேருந்தே வந்துட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதை இது மாற்றும். ஏற்கனவே வந்து இந்து முஸ்லீம்னு இந்த நாட்டை பிரித்தவங்க இப்போ ஹிந்தி இந்தி அல்லாத மக்கள் அப்படின்னு பிரிக்கக்கூடிய வேலையில இருக்கிறாங்க. ஆக இந்தி பெல்ட்டுக்கான நிரந்தர அதிகாரத்தையும் நிரந்தர பெரும்பான்மையும் இது கொடுக்கும். அதன் பிறகு வந்து நீங்கள் இந்தியன் பாலிட்டி அப்படிங்கிறதே வந்து உத்தரப்பிரதேஷ் பீகார் பாலிட்டிக்ஸாக தான் இருக்கும். இது முதலாவது. ரெண்டாவது, மாநிலங்கள்ங்கிற முறையையே ஒழிப்பதற்கு இதை அவர்கள் பயன்படுத்த போகிறாங்க. இது ரெண்டாவது. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்ற ஜனநாயகம் என்பதை அதன் மூலமாக ஒழிச்சிட முடியும். இது வந்து ரொம்ப சுலபமாக நாளைக்கு வந்து ஒரு ஒற்றை மத ஆட்சி, ஒரு இராணுவ ஆட்சி அல்லது ஒரு சர்வாதிகார ஆட்சியை நோக்கி போகிறதுக்கும் இதை பயன்படுத்துவார்கள். ஆக 2026ங்கிறது ஏதோ 543 சீட்டுங்கிறது 800 மாறுதா இல்லையா என்பதை பற்றியது மட்டுமல்ல. இது இந்தியாவில் ஜனநாயகம், நாடாளுமன்ற ஜனநாயகம், ஒன்றிய மாநில அரசுன்னு இப்போ இருக்கக்கூடிய, அதாவது 1000 குறைகள் இருந்தாலும் இப்போ ஒரு சிஸ்டம் இருக்குது பாருங்க, யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்னு, அந்த சிஸ்டத்தையும் உடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திட்டத்தினுடைய ஒரு அறிகுறி தான் இந்த டீலிமிட்டேஷனுங்கிற எக்ஸசைஸ். இது வந்து இந்த அபாயத்தை தமிழ்நாடு இன்று உணர்ந்திருக்கிறது என்கிறது தான் என்னுடைய கருத்து. முதல்வர் வந்து தேர்தலுக்கு முன்னாடி பேசின பேச்சுகளில் கூட இதை சொல்லி காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டையே உடைக்க கூட அவங்க தயங்க மாட்டாங்கன்னு அவர் எல்லாமே பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் MKStalinுடைய இந்த குரல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டிலுள்ள திராவிட இயக்கங்கள், குறிப்பாக திமுகவினுடைய நீண்ட நெடிய தன்னாட்சி கூட்டாட்சிக்கான குரலோடு தொடர்புடையது தான், தனியே கிடையாது. அது ரொம்ப முக்கியமானது. இப்படி பார்க்க வேண்டியது மிக மிக முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.